Hi friends, welcome back to our channel Hemz&Homez. இன்றைக்கி வந்து நம்ம கதிருக்கு வந்து school வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கான school சப்ளைஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து இப்போ ஷாப்பிங்க்கு வந்திருக்கோம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போ வால்மார்ட் தான் வரோம். அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாமே கிடச்சிருச்சுன்னா ஓகே, அங்கே ஏதாவது கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து க்ரோகர் அதுக்கும் வந்து போய் பார்க்கலாம். ஏன்னா வந்து இப்போ school supplies வாங்குற டைமுன்றதுனால ஸ்கூல்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து சில பிராண்டு தான் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ எல்லாருமே எடுத்துருவாங்க இல்லையா, கொஞ்சம் ஸ்டாக் இல்லை அப்படின்னா நம்ம வந்து இன்னொரு கடையிலையும் கொஞ்சம் தேடி வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு வால்மார்ட்டுக்குள்ளே போயிட்டு என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு பார்த்து வாங்கிடலாம். ஆக்சுவலாக இதெல்லாம் தான் வந்து ஸ்கூலில் கேட்டிருக்காங்க, கிண்டர் கார்டனுக்கு என்னெல்லாம் வேணும்ன்ட்டு. நாங்கள் வந்து இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒன்று ஒன்றா பார்த்து நம்ம வந்து வாங்கிட்டு அப்படியே டிக் பண்ணிகிட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். நம்ம இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்க இந்த லிஸ்ட்டில் இருந்து ஃபஸ்ட்டு எடுக்க போகிற ஐட்டம் ஷீட் ப்ரொடெக்டர். இந்த ஷீட் ப்ரொடெக்டர் எப்படி இருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா ஸ்டாண்டர்ட் வெயிட்டில் இருக்கணும்னு ரொம்ப பர்டிகுலராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் வந்து 25 கவுண்ட் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நான் வச்சிருக்கிறது வந்து 50 கவுண்ட்டு. ஸோ நம்ம வந்து இப்போ 25 கவுண்ட் இருக்கிற மாதிரியான ஒரு பேக் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஹைல் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பென்சில், எரேசர்ஸ், கலர் பென்ஸ், அதுக்கப்புறமா கலர் மார்க்கர்ஸ், ஹைலைட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லா ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. நம்மளுக்கு ஸ்கூல்லேருந்து லிஸ்ட் அனுப்பும்போது எப்படி அனுப்புவாங்கன்னா பர்டிகுலராக இந்த பிராண்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அனுப்புவாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு பென்சில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பென்சில் பாக்ஸ் வந்து இந்த பிராண்டில் தான் இருக்கணும், அதுவும் ஷார்ப் பண்ணியிருக்கணும், அது அந்த லிட்டோட நம்பர் கூட வந்து 2 அப்படின்ற மாதிரிலாம் வந்து பர்டிகுலராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வாங்கணும். ஆக்சுவலி இங்கே வந்து கொஞ்சம் ஸ்டாக் தான் வந்து வச்சுருக்காங்க. இப்போ back to school அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்டாக்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தேடி தேடி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அந்தந்த பிராண்டு, அந்த நேமு, அதுவும் இல்லாமல் இந்த கவுண்ட்டு தான் இருக்கணும், இதை விட அதிகமாக அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி போட்டிருக்காங்க.
இந்த பிரிண்ட் ஆயிடுச்சு.
ஸோ அதை தான் நாங்கள் வந்து செக் பண்ணிருக்கோம். இன்னும் இதோட செக்ஷனே வந்து தனியாக இருக்குது. அங்கே நம்ம போயிட்டும் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு சிலது இங்கே இல்லை, நம்ம அங்கே போய் பார்க்கலாம்.
இங்க போய் பாருங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பென்சில் போட்டு வச்சிருக்கிற அந்த பாக்ஸஸ், பவுச்சஸ் அந்த மாதிரி விஷயங்கள் தான். நிறைய டிசைன் டிசைனாக நிறைய மாடல்ஸில் வந்து வச்சுருந்தாங்க. நம்ம நின்றுக்கிட்டு இருக்க இந்த செக்ஷன் தான் வந்து எப்பவுமே வால்மார்ட்டில் இருக்கிற office and school supplies section. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அது சீசனல் திங்ஸ் வைக்கிற மாதிரியான ஒரு பிளேஸ் தான். இப்போ வந்து back to school அப்படிங்கிறதுனால அங்கே எல்லாமே வச்சுருந்தாங்க. இப்போ அங்கே இல்லை அப்படின்ட்டு நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்து எடுக்கலாம் வாங்க.
வந்து back to school அந்த டைமுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா தெரியும், வால்மார்ட்டில் எல்லாத்துலேயுமே வந்து ரோல் பேக் ஆஃபர் போட்டிருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து இந்த டைமில் தான் கரெக்டாக இந்த சம்மர் எண்ட் ஆகுற டைமில் தான் இந்த ரோல் பேக் ஆஃபர் போடுவாங்க. School சப்ளைஸ்க்கு மட்டும் கிடையாது, நிறைய திங்ஸுக்கு கூட வந்து நம்மளுக்கு வந்து வால்மார்ட்டில் அந்த ரோல் பேக் ஆஃபர் வந்து இருக்கும். இது வந்து ஒரு நல்ல ஆஃபர்னு சொல்லலாம். இந்த டைமில் நம்மளுக்கு எடுக்கும் போது கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் நம்மளுக்கு வந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கே க்ரையான்ஸ் வந்து வாங்க சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து க்ரையான்ஸ் ஒன்று வாஷபிள் இல்லாட்டி வந்து இதுவாகிற மாதிரி தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இப்போ இவங்க வந்து mention பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா மல்டி கல்ச்சுரல் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க.
Waterbottle
நாங்களும் தேடிட்டே இருக்கோம், அந்த மாதிரி ஒரு இதுவே இல்லை. சரி, இந்த ஆன்லைனில் நாங்கள் போட்டு பார்க்கும்போது தான் பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி கலர்ஸ் ஆஃப் the world, அப்புறமா வந்து இங்கே போல்ட் அண்ட் பிரைட்டு, இந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து ஒன்று ஒன்று வந்து போட்டிருக்காங்க. ஸோ க்ரையான்ஸ்லேயே வந்து இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமான க்ரையான்ஸ்லாம் இருக்குது போல இருக்குது. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து இந்த மாதிரி கதிருக்கு School சப்ளைஸ்லாம் பார்க்கறதுனால தெரியுது. இது வரைக்கும் ப்ரீ கே ப்ரீ ஸ்கூல்லலாம் நம்மளுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் எதுவுமே இல்லை, வாங்கி கொடுக்கணும் அப்படின்லாம் எதுவும் இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவர் வந்து ப்ராப்பரான ஸ்கூலுக்கு போகிறதுனால நம்ம இதெல்லாம் வாங்கும் போது தான் வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரிய வருது.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா lunch bag, lunch box, water bottles, அதுலேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான மாடல்ஸ், வெரைட்டிஸ்னு வச்சுருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா school பேக்ஸ் தான் வச்சுருந்தாங்க. அதுலேயே வந்து கேர்ள்ஸ் பாய்ஸ்க்குன்னு தனித்தனி தீம்ஸ்லலாம் வந்து நிறையவே வச்சுருந்தாங்க.
இந்த நோட்ஸ் எல்லாம் வந்து எடுத்திருக்கோம். எல்லாமே ஒரு ஒரு கலர் எடுத்திருக்கோம். ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 45 சென்ட்ஸ் தான். சரி, கதிர் வந்து வீட்டில் நிறைய எழுதி எழுதி வந்து நோட்டை காலி பண்ணிகிட்டே இருப்பார். அதனால சரின்ட்டு எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று எடுக்கலான்ட்டு ரெயின்போ கலர் மாதிரி எடுத்திருக்கோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரூல்டு பேப்பர்ஸ் தாங்க. பஞ்ச் பஞ்சாக வந்து வச்சுருப்பாங்க. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லர் பேப்பர்னு சொல்லுவாங்க. சைடில் கூட பாருங்கள் ஹோல்ஸ்லாம் கூட இருக்கும். கிட்டத்தட்ட இந்த பஞ்சில் வந்து 500 ஷீட்ஸ் கிட்ட இருக்குது. அவ்வளோ பெரிய பஞ்ச் தான். இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆக்டிவிட்டீஸ் கொடுக்கறது, இல்லை டெஸ்ட் எழுதுறதோ, இல்லை நோட்ஸ் எழுதுறதோ, இதெல்லாம் எழுதி அந்த பேப்பரை மட்டும் தனியாக எடுத்து நம்ம இந்த மாதிரி ஃபைலில் வந்து ஃபைல் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு கொடுத்த லிஸ்ட்டில் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து ஓரளவுக்கு பார்த்து வாங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் ஐட்டம்ஸ் மட்டும் இருக்குது. அதை நெக்ஸ்ட் கடையில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு சில கிராசரி ஐட்டம்ஸும் சேர்த்து வாங்கிடலாம் தான் வாங்கிட்டு இருக்கேன்.
வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் ஐட்டம்ஸும் வந்து வாங்கியிருக்கேன். வெங்காயம் அந்த மாதிரி பிரெட் ஐட்டம்ஸ் அதெல்லாமும் வாங்கியிருக்கோம். ஸோ இப்போ வந்து க்ரோகரில் போயிட்டு நம்ம மீதி என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத அங்கேயும் செக் பண்ணி நம்ம வந்து வாங்கிட்டோம்னா கதிரோட School சப்ளை முடிஞ்சிரும். நம்ம அங்கே போயிடலாம். இப்போ
நம்ம இப்போ க்ரோகருக்கு வந்தாச்சு. டைரெக்டாக நம்ம வாங்க வேண்டிய செக்ஷனுக்கே வந்து போயிடலாம். இங்கே பாருங்கள், இந்த ஹயல் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா school அண்ட் ஆஃபீஸ் சப்ளைஸ் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. நம்மளுக்கு இப்போ வால்மார்ட்டில் என்னெல்லாம் ஐட்டம்ஸ் கிடைக்கலையோ அது எல்லாமே இங்கே இருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம வால்மார்ட்டில் பார்த்த மாதிரியே பென், பென்சில்ஸ், மார்க்கர்ஸ் எல்லா விதமான School சப்ளைஸும் வச்சுருக்காங்க. இப்போ back to school அப்படிங்கிறதுனால எல்லா கடையிலுமே இதை வந்து மேஜராக வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பென்சில் செக்ஷன் தான். இதில் வந்து நம்ம எடுக்க வேண்டியது வந்து ட்ரிகோண்ட்ரா பிராண்டில் இருக்கிற ஷார்ப் அண்ட் பென்சில் தான். அதுலேயும் வந்து நம்பர் 2 அப்படின்னு போட்டுருக்கிறது தான் எடுக்கணும். மேஜராக எல்லா ஸ்கூல்ஸ்லுமே இந்த பிராண்டு தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த ஃபைல்லையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிங் வச்ச மாதிரியான ஒரு ஃபைல் தான் வந்து எடுக்கணும். அதுவும் ஒயிட் கலரில் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் எடுத்தாச்சு. இங்கெல்லாம் பென்ஸ் எல்லாம் இருக்குது. நம்மளுக்கு இதெல்லாம் மேஜராக தேவையில்லை, ஹைலைட்டர் மட்டும் தேவை. ஸோ அதுவும் வந்து நம்ம எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க. ஸ்கூலில் கொடுத்துருந்த லிஸ்ட்டில் இருந்த எல்லா ஐட்டத்தையும் வந்து க்ரோகர், வால்மார்ட் அப்படின்னு சொல்லி ரெண்டு கடையிலையுமே வந்து தேடி பார்த்து அலசி ஆராய்ச்சி எல்லாமே வந்து வாங்கியாச்சு. ஸோ இந்த வருஷத்துக்கு கதிர்க்கு தேவையான எல்லா School சப்ளைஸும் வந்து இப்போ நம்ம வாங்கிட்டோம். இனி வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye from Hema. Bye bye.